நீங்க மக்கள் நினைக்கிறீங்க தவறு நடக்க போகுதா?
மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி தாலுகா பாப்பாபட்டி. இந்த பாப்பாபட்டியினுடைய பெட்டி அடுப்பு திருவிழா என்பது ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மிகவும் பிரபலமான பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். பாரம்பரியமாக தொன்று தொட்டு கொண்டாடப்படும் இந்த திருவிழாவினை 8 2 10 என்று சொல்லக்கூடிய 10 தேவர் பெருமக்களும் ஒன்றாக கூடி அமர்ந்து பேசி இந்த விழாவினை முடிவு செய்வார்கள். அதேபோல் இன்று மாலை 4 மணியளவில் பாப்பாபட்டியில் உள்ள அந்த ஆலமரத்தின் கீழ் அமர்ந்து 8 2 10 தேவர்களும் ஐயனார்குளம் அக்கா மக்களும் வருகை தந்து அனைவரும் ஒன்றாக அமர்ந்து பேசுவதற்கு ஆரம்பித்தனர். பூசாரி பிடிப்பதில் உடன்பாடு இல்லாத ஒரு காரணத்தை காரணம் காட்டி ஏற்கனவே வழக்கு நிலுவையில் உள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டினர். மாயாண்டி சாமியின் அருள்வாக்கு என்ன சொல்கிறதோ அதனை கேட்டு நடப்போம் என அனைவரும் முடிவு செய்தனர். வழக்கம் போலவே மாயாண்டி சாமிக்கு அருள் வந்தது. அருள் வந்த மாயாண்டி சாமி, இந்த திருவிழா நடந்தால் சில அசம்பாவிதங்கள் நடைபெறும் என்று கூறியது. அதனை கேட்டு அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள், மாயாண்டி சாமி, எது நடந்தாலும் அத்தனையும் நீயே பொறுத்து கொள்ள வேண்டும், எங்களை காத்தருள வேண்டும், பொறுத்தருள வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டிக் கொண்டனர். ஐயனார்குளம் அக்கா மக்களுக்கு ஈகோ இருக்கிறது, ஈகோவை விட்டொழிக்க வேண்டும். ஏனென்றால் நாங்கள் கொடுத்த சொத்து, அதனை நீங்கள் பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் எங்கள் அக்கா மக்களாக உங்களை நாங்கள் எப்பொழுதும் உரிய மரியாதை தருகின்றோம். ஆனால் நீங்கள் அப்படி நினைக்கவில்லை, அது உங்களுக்கு நல்லது அல்ல என்பதையும் மாயாண்டிசாமி எச்சரித்தது. வழக்கம் போலவே சின்ன சின்ன சச்சரவுகளும் சண்டைகளும் நடந்து முடிந்தது. இறுதியில் அனைவரும் ஒற்றுமையாக வழக்கம் போல ஆதி வழக்கம் போல் திருவிழாவினை கொண்டாட வேண்டும், பெட்டியெடுப்பு திருவிழாவை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று முடிவு செய்தனர்.
தென்மதுர சீமையில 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 தெய்வமான மீனாட்சி மீனாட்சி வாசலில எங்க தெற்கு கள்ள நாடு வருச நாடு எல்லாம் வர பாட்ட முப்பாட்ட சலா தேவமாய முப்புறமும் ஆன்றச்சா திடிய தடிய கொல்லி கொடுத்தா புத்தூர் மண்ணுலதான் பாப்பாப்பட்டி 10 தேவர் வம்சத்தோட எங்க சின்னசாமி பெரியசாமி ஒட்டுமொத்த சொந்தமெல்லாம் ஒன்னா இங்க கூடி இருக்கு, ஒன்னா இங்க
சரிப்பா, முன்னாடி ஒரு கேள்வி. அக்கா மக்களை அழைக்க போனீங்களே, அழைப்பு மரியாதை நல்லா இருந்துச்சா?
இருக்கு.
என்னப்பா அழைச்சிருக்கீங்க?
அழைச்சிருக்கான். ஏ சுரேஷ், என்ன ஆச்சுன்னு சொல்லு, என்ன பஞ்சாயத்துன்னு சொல்லு.
அக்கா மக்களுடைய நிலைமை தெரிஞ்சுக்கிட்டு அழைக்க போனா
முதல்ல கூப்பிட்டுட்டு அது
அக்கா மக்கள் ரெண்டு பேரும் ஒற்றுமையின் பேர்ல நல்லபடியா ஆதி வழக்கம் போல கொடுத்தாங்களா?
முதல்ல சரி பண்ணிக்கிட்டு அப்புறமே
கொடுத்து ஆதி வழக்கம் போல கொடுத்திருந்தா நம்ம மொதமா அவங்களுக்கு நம்ம கோயில் கும்பிடுறதுல மொதமே கொடுத்துருவோம். உங்களுக்கு ஆதி வழக்கம் போல மொதமை கொடுக்க தவறினால் மொதமை அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மொதமையில பிரச்சனை இருக்குன்றதுக்கு அர்த்தம் பொதுக்கட்டி வைக்கப்படும்.
அழைப்புல மரியாதை இல்ல.
கூட்டத்துக்கு வந்தா சொல்றதை மட்டும் கேட்டுக்கிறீங்க. கை தட்டா
வந்துட்டியாப்பா, வில்லேஜ் வந்துட்டியாப்பா, கட்டக்காலத்தார் வந்துட்டியாப்பா, உடையத்தார் வந்துட்டியாப்பா, பொண்ணு பஞ்சு வந்துட்டியாப்பா, ஆயிரத்தார் வந்துட்டியாப்பா, வந்துட்டியாப்பா, மதியத்தார் வந்துட்டியாப்பா, பீத்தார் வந்துட்டியாப்பா, கூலத்தார் வந்துட்டியாப்பா, 5 பூசாலி மாமார் வந்துட்டீங்களா? 500 அக்கா மக்கள் வந்துட்டீங்களா? சரிப்பா, இப்போ இந்த கூட்டம் வந்து நம்ம சிவராத்திரி கெடு வைக்கிறது, இந்த கூட்டம் அதை கெடு வைக்கிறதுக்கு எல்லாருமே ஆதி வழக்கம் போல நம்ம பூசை பொருளை கொண்டு வந்து நம்ம சிவராத்திரி திருவிழா சிறப்பாக நடத்துகிற கூட்டம் இந்த கூட்டம்.
எப்பயும் போல அழைப்பு கொடுத்தாச்சு, 15 நாள் கூட்டத்துக்கு எல்லாம் வந்தாச்சு. எப்பயும் போல ஆட்டால கையெழுத்துக்கா சாமி உங்களுக்கு சம்மதமாண்டு கேளு.
ஆதி வழக்கம் போல அடுத்து பெரிய தேவர் நம்ம பூசை பொருள் வாழைப்பழம் வாங்கி வந்துடுறேன். மோளத்தேவர்
ஏன் அந்தந்த
நம்ம கோயில் திருவிழா நடத்துவோம்னு சொல்றாரு பெரியதேவர். ஆதி வழக்கம்டா நம்மளுக்கு நிறைய ஆதி வழக்கம் இருக்கு. பெரிய பூசாரி பிடிச்சதுல எந்த ஆதி வழக்கத்தை நீங்க கடைபிடிச்சீங்க? எப்படி பெரிய பூசாரி வந்திருக்காரு?
அதாவது பூசாலி இறந்து 2 வருஷம் ஆச்சு. அவளுக்குள்ள பிரச்சனை இருந்துச்சு. இருந்த போதிலும் பூசாலி விட்டாலும் ஒற்றுமையின் பேர்ல வாரத்தை நாங்கள் பட்டம் கட்டுவோம் அப்படின்ற முடிவுல இருந்தோம். அவங்க 5 பங்காளியும் சின்ன பூசாலி அயன் கோடாங்கி இந்த 7 பேருமே அவங்களுக்கு ஒற்றுமை. அந்த ஒற்றுமையின் பேர்ல எங்களை 10 தேவரும் 8 2 10 தேவரும் அழைக்க வந்தாங்க. நாங்கள் போய் அழைப்பு போய் பட்டத்தை அங்கே அது மட்டும் சும்மா சாதாரணமாக பட்டம் கட்டலை. ஆடியோ ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாங்க. உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது, ஆடியோ ஆஃபீஸுக்கு கூப்பிட்டாங்க. ஆடியோ கலெக்டர்கிட்ட போய் ஒரு ரெக்கார்டு கொடுத்துருக்கோம். 8 2 10 தேவரும் 5 பூசாலிகளும் செல்லப்பாண்டிக்கு பெரிய பூசாலியா பட்டம் கட்டுறதுக்கு நியமனம் பண்றதுக்கு சம்மதம்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க. 8 2 10 தேவரும் 5 பூசாலியும் செல்லப்பாண்டிக்கு பெரிய பூசாலியா நடைமுறைக்கு எங்களுக்கு பெரிதான் பெரிய பூசாலி இதுக்கு பட்டம் கட்டுறோம்னு சொல்லி கையெழுத்து போட போய்தான் பெரிய பூசாலியாக செல்லப்பாண்டிக்கு பட்டம் கட்டுறோம்.
5 பூசாரிக்கு பெரிய ஓடாங்கி ஐயன் குடிக்கு அவர் வந்து 5 பூசாரி வகையறாவில் அவர் தேர்ந்தெடுத்துக்கருவாரு. அவர் கொண்டு வந்து மாலை போடுவாரு. அவர் மாலை போட்ட பிறகு நம்ம இதுல இருந்து பட்டம் கட்டுவோம். இவர் வந்து பெரிய பூசாரி வந்து 42 தெய்வத்தையும் பூசிக்கக்கூடியவர். ஐயனும் மாயனும் மாலை போட்டு அந்த ஆளுக்கு சக்தியை நிறுத்தின பின்னாடி பட்டம் கட்டணுமா, இல்ல யாரு வேண்டாலும் எப்படியும் பட்டம் கட்டிக்கலாம்?
சரி, பொறுமையா கேளுங்கப்பா.
நீங்க சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. எனக்கு அதே மாதிரி ஒரு சந்தேகம். கார்த்திகை பூஜை கட்டி 42 தெய்வத்துக்கு அவர் பூஜையா கட்டிட்டாரு, நீ பெரிய பூஜையாரு ஏன் சந்தேகம் வருது? யாருக்கு சந்தேகம்? என்ன சந்தேகம்? கட்டிட்டாங்க.
ஏதாவது வித்தியாசம் இருந்தா நீதிமன்றத்துக்கு போங்க. நீதிமன்ற உத்தரவு நடக்கல, தடை செய்யாம கோயில்.
ஏப்பா பெரிய 22 கூட்டத்துல 10 தேவை இருக்கு, 8 2 10 தேவை இருக்கு. கோயில் கும்பிட சம்மதம் கேட்டாச்சு. அதே மாதிரி அவரவர் அழைப்பு முதமே போய் அழைச்சிட்டாங்கன்னு சொல்லியாச்சு. அந்த அழைப்பு படி எல்லாரும் அழைச்சுக்கு வந்துட்டான். இன்னும் கோயில் நடக்கிற பேச்சு தான் பேசினேன், பஞ்சாயத்து பேசுறதுக்கு வரல. வேணாம் வேணாமாப்பா, அழைப்பை கொடுத்தாச்சு, அழைப்பு வந்தாச்சு. ஒரே அழைப்புல பிரச்சனை இருக்குன்னு மோகத்தவர் அண்ணன் சொல்லிட்டாப்ல. அந்த அழைப்பை நம்ம பொது கட்டிக்கிறோம்னு பேசிட்டான். வேற அழைப்புல பிரச்சனை இருக்கா? அண்ணே, போன வருஷம் வந்தாலும் தற்காலிக பூசாரியை போட்டு கோயிலை கும்பிட்டோம். போன வருஷம் சேதை வாங்கியிருந்தாங்க, தற்காலிக பூசாரி வச்சு கோயில் கும்பிட்டோம். நம்ம 10 தேவருக்குள்ள பிரச்சனை இருந்தா மட்டுமே கோயிலுக்கு பிரச்சனை. 10 தேவர் ஒத்துமையா இருக்கும்போது கோயில் நடக்கணும், நடந்தே ஆகணும்.
எல்லாரும் பொறுங்க மாமா, எல்லாரும் ஒரு மாமா, எல்லாரும் நல்லா கேட்டுங்க. கோயிலை நிப்பாட்டுறதுக்கோ தடுக்கிறதுக்கோ இங்க யாரும் வரல. அதை முதல்ல கவனமா வச்சுக்கோங்க. நாங்க அன்னைக்கு வந்து முதல் நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து நம்ம எல்லாரும் பேசினோம். தற்காலிக பூசாரி போட்டோம், கோயிலை நல்லபடியா நடத்தி முடிச்சோம், எல்லாமே நடந்துருச்சு. திரும்பி தம்பியை கூப்பிட்டு, நான் செல்லப்பாண்டியை கூப்பிட்டு, தம்பி இங்க வா தம்பி, நீ ஆர்டர் மட்டும் தெளிவா வாங்கிட்டு வா, நாங்க மறுக்க மாட்டோம்னு என்னைக்கு சொல்லி
ஏய், இருப்பா, ஏய். கொஞ்சம்
நல்லா கண்டுக்க. இப்பயுமே
10 தேவருக்கு பெரிய ஓடாஞ்சி எங்களுக்கு திருவிழா நடத்தணும். சாமியாருக்கு உத்தரவு கொடுக்குற கூட்டம் இடிக்கிச்சு. சிலை எடுக்க மண் எடுத்து கொடுக்க போகணும்.
நான் யாரு வேணாம்னு சொல்லல, தம்பியை வேணாம்னு சொல்லல, யாரு வேணாம்னு சொல்லல. நல்லா புரிஞ்சுக்க. இப்ப செல்ல பண்ணி எனக்கு அவன் யாரு எனக்கு தெரியுமா?
நீங்க மக்கள் நினைக்கிறீங்க தவறு நடக்க போகுதுடா, தவறு நடக்க போகுது. அதைத்தானே மாயன் சொல்றேன்.
10 பேரு, 5 பேரு, 10. இந்த விழாவில தவறு நடக்க கூடாதுன்னு தான் அந்த மாயம் பேசிக்கிருக்கேன். தவறு நடக்க கூடாது. ஒவ்வொரு விழாவிலையும் ஒவ்வொரு திருவிழாவிலையும் இந்த மாயம் முன்னின்று நடத்திக்கிருக்கேன். உங்களுக்கு தெரியாது. இந்த 10 பேருக்கு வலது கையும் வலது கண்ணுமா இருக்குண்டா.
எல்லாருமே சாமியார் மட்டுமா?
அக்கா மகன், நான் கொடுத்த சொத்துடா நீ. நான் கொடுத்த சொத்து நீ. நீ உங்களுக்குள்ள எதுக்கு ஈகோ பண்ற? அந்த ஈகோ பண்றதுக்கு இங்க இல்ல. இந்த மாயனும் ஐயனும் 42 தெய்வமும் நான் கொடுத்த சொத்து நீ. நான் சொல்றது நீ கேட்டு நடந்து வந்தா நீ நல்லா இருப்ப. அக்கா மகனுக்கு இன்ன வரைக்கும் இந்த 42 தெய்வத்தினுடைய அருள் ஆசி இல்லாம நீ முக்கோடி முக்கோடி தேவருடைய ஆசியும் அருளும் சேர்ந்துதானா நீ இந்த பூமியில புழைச்சிக்கிட்டு இருக்க. ஒரு ஏருக்கு மறு ஏறு கட்டக்கூடாதுன்னு சொல்லி உன்னை அன்னைக்கே நான் அரெஸ்ட் பண்ணி வச்சிருந்தேன். இன்னைக்கு நீ நல்ல முறையில உன்னை புழைக்கட்டும், உன் பிள்ளை பேத்தி நல்லா இருக்கட்டும் அப்படின்ற எண்ணத்துலதான் நாங்க உன்னை வழிநடத்திக்கு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் நாங்க எந்த தப்பும் செஞ்சதில்ல, எந்த குறையும் பண்ணதில்ல. உனக்குள்ள இருக்க ஈகோவை நீ விட்டுட்டு நீ நல்ல முறையில சேர்ந்து போலேண்டா அழிஞ்சிருவ.
மாயா உத்தரவு தான் கேட்டான்.
உத்தரவு பராது.
உத்தரவு
ஏய் ஏய் இருப்பா. ஏய் ஏய் ஏய்
சிலை செய்யறதுக்கு மண் எடுத்து கொடுக்க போறதுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? சரி, எந்திரிக்க போய் சிலை.
திருவிழா நடக்கிறதுல எந்த குறையும் இருக்காதுடா. ஆனா ஒரு சில அசம்பாவிதம் நடக்க போகுது.
நீங்களே பாக்கல. கொடி கோத்திரத்தை நீ தானே பாக்கல. யாரு பாப்பா? எது வந்தாலும் நீ தான் காப்பாத்தணும்.
ஒரே ஏரி ரெண்டு பேரும் எந்திரி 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 ரெண்டு பேரும் ஒரே ஏரியா ஏரி. ஐயப்பன் சாமியை ஊசி போடுறா. எழுதுங்க.
பத்தூரு பெட்டி வருது, அதுல உக்காயி சீரு வருது. பத்தூரு பெட்டி வருது, அதுல உக்காயி சீரு வருது. சுத்துப்பட்டி சேர்ந்து வருது, அதாளுக்கு சீர்வரிசை சுமந்து வருது.
அங்கே நில்லு.
என்ன பேசுறேன்?
சும்மா பேசு, முடிஞ்சு. சும்மா எங்க பேசுவார்.
நீ 15 நாள் கும்பல்ல கோயில் பேச்சு மகா சிவராத்திரி சிறப்பு சிரமமா என்ன ஆதி வழக்கம்படி நடக்குது. 8 2 10 தேவர் 5 பூசாரி 5 மக்கள் சமைச்சிட்டாங்கப்பா.
பெட்டி தூக்குறது உறுதி.
உறுதிப்பா.
ஓகே.
கோயில் கும்பிடு உறுதி. எல்லா மக்களும்
எல்லா பேரும் கொஞ்சம் கண்டிப்பா வந்து எல்லா மக்களும் கொஞ்சம் ஒத்துழைங்க. சிறப்பா பண்ணுவோம். சிறப்பா எல்லாத்தையும் அமைச்சு விட்டுருவோம். வாழ்த்துக்கள். அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
பெருமையோட வராண்டா, பெரிய கருப்ப வராண்டா, பெருமையோட வராண்டா. பத்தூரு பெட்டி வருது, அதுல உக்காயி சீரு வருது.